ஃபோர் ப்ளே பண்றாங்க, அப்புறம் வந்துட்டு ஒரு ஹக் கிஸ், ஸ்பெர்ம்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுது, அவ்வளவுதான்.
ஆண்களே, இதெல்லாம் லைஃபா? இதெல்லாம் நியாயமா? இப்படிலாம் இருக்கலாமா? நீங்க எதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்?
கரெக்ட்.
நிறைய ஆண்கள் கெட்டு போயிருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கை வீணாக்கணும்னு கல்யாணம் பண்றீங்க. நீங்க ஆம்பளையே இல்ல, நீங்க ஆண்மையே இல்ல, பொய் சொல்லி ஒரு பெண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ற. பட்டு அன்னைக்கு அந்த பொண்ணு ஆசையா கெட்டு போய் உட்காருது.
ம்
மேல் படிப்பு படிக்கணும், அதால ஒரு வருஷத்துக்கு நம்ம செக்ஸ் வேணாம், தள்ளி போடலாம் அப்படின்றாரு.
தள்ளி போடலாம் அப்படின்ட்டு. ஆ, தப்பு தானே? ம் ம்
என்ன பண்ணிச்சு அந்த பொண்ணு? உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, செக்ஸே இல்லை, அவர் வந்து இது மாதிரி.
ம் ம்
ஆண்களே, தயவு செய்து ஆண் உறுப்பு சிறிதா இருந்து கல்யாணம் பண்ணாதீங்க. ஆண்மை குறைவுன்னு இருந்தா கல்யாணம் பண்ணாதீங்க. உங்க மனைவியை சந்தோஷமா வச்சுக்க முடியாதுன்னு உங்க மனசுல பட்டுச்சுன்னா திருமணம் செய்து கொள்ளாதீங்க. உங்க லைஃப் வீணாயிடும்.
ஹாய் ஆல், நான் உங்க நயனிகா. இது Thalaiyanai Mandhiram யூடியூப் சேனல். இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப எல்லாருமே கேட்ட ஒரு ரொம்ப காமனான கொஸ்டின் தான். ஸோ அடிக்கடி வர்றதுனால அந்த கொஸ்டினை நான் வந்து doctor எடுத்துன்னு வந்திருக்கேன். பார்க்கலாம் அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்யூஷன். ஹாய் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இது வந்து ரொம்ப ரொம்ப நாளா இது ஒரு டவுட் எல்லாருக்குமே.
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்வி இன்னைக்கு?
அதை வந்து கமெண்ட்ல கேட்டு கேட்டு அவங்களும் டயர்ட் ஆயிட்டாங்க சார். அட்லீ அட்லீஸ்ட் நான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்து சொல்லணும் இல்லையா, என்னோட வேலை அதுதானே. ஸோ அதனால இப்போ என்னன்னா, நிறைய பேர் கேட்குற விஷயம் வந்து ஜஸ்ட் ஒரு நார்மல் ஃபோர் பிளே பண்றாங்க, அப்புறம் வந்துட்டு ஒரு ஹக் கிஸ், அப்பவே வந்து இவங்க ஸ்பெர்ம்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுது, அதுக்கப்புறம் வந்து அவங்க எதுவுமே இல்லை, அவ்வளவுதான், ஸ்டாப், அதோட ப்ரொசீட் ஆகுறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
அருமையான கேள்வி. அதாவது செக்ஸ் பண்றதுக்கு முன்னாலே ஏஞ்சி போயிடுறாரு. செக்ஸ் பண்ணிட்டு உறுப்பு உள்ள செலுத்தும் முன்னே விந்து அவுட் ஆகி போயிடுது.
ம்
ஓரல் செக்ஸ் பண்றதுக்கு முன்னாலே அவுட் ஆயிடுது.
அவுட் ஆயிடுது.
இதெல்லாம் லைஃபா ஆண்களே? இதெல்லாம் நியாயமா? இப்படிலாம் இருக்கலாமா நீங்க? இப்படிலாம் இருந்தால் உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா? எதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்?
கரெக்ட்.
நீங்க சன்னியாசியா போயிடலாமே, பேசாம எதுக்கு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து வாழ்க்கையை வீணாக்குறீங்க? இதெல்லாம் என்னுடைய கேள்வி. ஏன்னா அது மாதிரி தான் நீங்க ஆண்கள் இருக்கீங்க.
ம்
பாவம், பெண் பாவம் பொல்லாதது, அது பாவத்துல வீறீங்க நிறைய பேர். நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், பெண்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும்.
ம்
பெண்கள் ஆசை வந்து கடல் போன்றது, எல்லை இல்லாதது, எங்க வேணாலும் இருக்கும். சுத்தி பாருங்க, கடல் எவ்வளவு பெரிய எல்லை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி பெண்களுடைய ஆசை. ஆனா ஆண்கள் ஆசை வந்து எண்ணெயில போட்டால் கடுகு மாதிரி, முன்னே சொல்லியிருக்கேன். நல்லா கொதிக்கிற எண்ணெயில கொஞ்சம் கடுகு போட்டோம்னா பொட பொடன்னு வச்சு போடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கடுகு வேலை அதுதான்.
ம்
அது மாதிரி ஆண்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ பாப்பா கேட்குற கேள்வி அதுதான். என்ன கேட்குது அப்படின்னா, ஓரல் செக்ஸ் பண்ணதுக்கு முன்னாலே விந்து விட்டுறீங்களே, எப்படி அது நல்லா இருக்கும்? அது எப்படி இந்த காலத்துல இப்படி இருக்காங்களா? இதுதான் கேள்வி. நிறைய ஆண்கள் கெட்டு போயிருக்கீங்க.
நிறைய ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுடைய வாழ்க்கை வீணாகணும்னு கல்யாணம் பண்றீங்க.
கரெக்ட்.
நீ ஆம்பளையே இல்லை, உனக்கு ஆண்மையே இல்லை, பொய் சொல்லி ஒரு பெண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ற, அது பெரிய பாவம்.
ம். ம்.
பெண் பாவம் இன்னும் சொல்றீங்க பொல்லாதது அப்படின்னு. உனக்கு முத முதல்ல வந்து திருமணம் செய்யறதுக்கு வீட்டுல பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னா முதல்ல உனக்கு ஆண்மை இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். நீ பார்க்கணுன்றதுக்காக போயிட்டு ட்ரையல் பார்க்க கூடாது.
ம். அது எப்படி பாப்பாங்க சார்?
உடம்புல வலிமையை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ஆ.
ஒரு மனுஷனுக்கு வந்து திடகாத்திரமா இருக்கான்னா அவனுக்கு அந்த உடம்புடைய நரம்பு பலம், உறுப்பு, எழுச்சி இதெல்லாம் பார்க்கும் போதே குளிக்கும் போதே தெரிஞ்சிடும்.
ம். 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 ஓகே.
விரைப்புத்தன்மை என்பது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்பை தொட்டு கிளீன் பண்ணுவாங்க, குளிக்கும் போது வாஷ் பண்ணுவாங்க.
ம். கிளீன் பண்ணுவாங்க. ம். ம்.
அது தொடும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கிளர்ச்சி வந்துடும்.
அந்த எரெக்ஷன் வந்துரும்ன்றீங்க. ம்.
அதை சுத்தம் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா பெருசாகும்.
ம்.
அப்போ அவங்க முழுமையா ஆண்மை இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
நிறைய ஆண்கள் அதை போட்டு கசகனா கூட பெருசாக மாட்டேங்குது, சுருங்கி போயே கிடக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு.
ஆ. இப்ப அவங்களுக்கு வந்து இது இல்லன்ற.
அடிக்கிறான் அடிக்கிறான், நசுக்கிறான், புடிச்சு அழுத்துறான், அது ஏஞ்சிருக்கவே மாட்டேங்குது.
ம். ம். அவ்வளவுதான்.
அப்படிப்பட்ட ஆண்களுக்கு ஆண்மை இல்லைன்னு அர்த்தம்.
ஓ!
அவங்க கல்யாணமே பண்ணிக்கூடாது,
சும்மாவே இருந்துரலான்றீங்க.
சும்மாவே இருந்துடலாம், சன்னியாசியே போயிடலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு லைஃப் வீணாக்க கூடாது.
இன்னொருத்தர் லைஃப வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆமா.
ஏங்க, இப்ப ஒரு பெண் ஆசாபாசத்தோட தான் வராங்க.
ம். ஆமாமா.
ஆசையா வந்து நம்ம கணவன் கூட ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம், ஒரு ரெண்டு மூணு குழந்தை பெற்றுக்கலாம், நான் புருஷன் எப்படி டெய்லி நம்ம கூட செக்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற எண்ணத்துல தான் பெண்கள் வருவாங்க.
ம். ஆமாமா. ஆமாங்க.
அது இயற்கை பெண்களுக்கு.
ம். ம்.
திருமணமான அடுத்த என்ன நிகழ்வு? சந்தோஷம், குழந்தை, இதுதான் நிகழ்வு.
சந் ஆமாமா.
நீ அது தகுதியே இல்லாம பொய் சொல்லி இல்ல கல்யாணம் பண்ணிடுற.
கரெக்ட்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்லா கேளுங்க.
ம்.
நம்ம ஊர் பக்கத்துல கண்டராம்பட்டினு ஒரு பக்கத்துல ஒரு ஊர், ஒரு புருஷன் தம்பதிகள் வராங்க.
ம். ம்.
வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
ம்.
செக் பண்ணி பார்த்தா அவர் சுத்தமா உறுப்பே சின்னதா இருக்கு.
ஓ!
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. எத்தனை வருஷம்?
ஆ. Three years.
Three years ஆகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் நைட்டே இல்லையா அது வரைக்கும்.
அச்சச்சோ!
அவர் என்ன சொல்லியிருக்காரு கேளுங்க.
ஆ.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு, கல்யாணம் பண்ண ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பொண்ணு ஆசையா கிட்ட போய் உட்காருது.
ம். ஆ.
அவர் என்ன சொல்றாரு, நான் கொஞ்சம் மேல் படிப்பு படிக்கணும், அதால ஒரு வருஷத்துக்கு நம்ம செக்ஸ் வேணாம், தள்ளி போடலாம்.
தள்ளி போடலாம் அப்டின்ட்டு. ஆ.
அந்த ஒரு வருஷம் செக்ஸ் பண்ணி தள்ளி போடுறத அப்பா அம்மாட்ட சொல்லக்கூடாது, அவங்க தப்பா சொல்லுவாங்க, நம்மள என்ன தப்பா நினைச்சுக்குவாங்க, உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா தப்பா நினைப்பாங்க, என்னையும் தப்பா நினைப்பாங்க, அதால ஒரு வருஷம் யார்ட்டையும் சொல்லாத, ஆனா புருஷன் முன்னாடி படுத்த மாதிரி நடி அப்படின்னு சொல்லி புருஷன் சொல்லி கொடுக்குறாரு.
ம். ஓ! அப்படி ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்க. ம். சொல்லாத.
இந்த பொண்ணும் நம்பிடுது.
ம்.
ஒரு வருஷமா அப்படியே சந்தோஷமாகிற மாதிரி நடிச்சிருக்குது.
ம். நடிச்சிருக்காங்க. ஆ.
ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சா, அடுத்த வெட்டிங் டே வருது இல்லையா, இந்த பொண்ணுக்கு ஆசை, வெட்டிங் டே வந்துச்சு, அவரு டிகிரி வாங்கிட்டாரு.
ம். ஆமா. ம். ம்.
இந்த வருஷம் இந்த வருஷமாவது நம்ம சந்தோஷமா இருப்போம், குழந்தை பத்திரம் கிட்ட போகும்போது மறுபடியும் இன்னும் ஒரு ரிக்வஸ்ட்மான்னு கேட்கிறாரு.
<laughs> ம்.
என்னங்க சொல்லுங்க, இன்னும் ஒரு வருஷம் நான் படிக்கணும், இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போடணும்
ம். அவரு என்னன்னா படிக்கிறதுல நான் டிகிரி வாங்குவேன். இதுல இல்ல அப்படின்றார்.
அப்படின்னு சொல்ற உடனே இந்த பொண்ணு மறுபடியும் நம்பிடுச்சு.
ம். ஓ! Okay, okay.
சரி, புருஷன் ஒத்துழைப்பு பண்ணாதானே செக்ஸ் பண்ண முடியும், சரிங்க படிங்கன்னு சொல்லி ஒரு வருஷம் அது மாதிரி நடிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த வீட்டுல இருக்கிற மாமனார் என்ன சொல்றாரு, நீ குழந்தை பத்தி தகுதி இல்லை.
ம்.
யார சொல்றாரு?
லேடீஸ் மேல தான் பண்ணுவாங்க சார்.
நீ குழந்தை பத்தி தகுதி இல்ல, என் பையனுக்கு நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்றாரு.
ஆமா, தப்பு தானே. ம்.
ஆனா அது தெரியாது இல்ல இந்த பையன் பண்றது.
அவங்களும் வந்து சொல்லிடணும் சார், எதுக்கு நடக்குது. ம்.
அதுதான் என்ன பண்ணிச்சு அந்த பொண்ணு, உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் இது வரைக்கும் ரெண்டு வருஷம் ஆகுது, எனக்கு வந்து செக்ஸே இல்லை, அவர் வந்து இது மாதிரி படிக்க போறேன் படிக்க போறேன் தள்ளி போட்டாரு, இப்போ எங்க மாமனார் என்னை திட்டுறாரு, நீ குழந்தை பத்தி தகுதி இல்லைன்னு, என் பையனுக்கு வேற கல்யாணம் பண்ண போறான்னு சொல்றாருன்னு உடனே அவங்க அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாங்க.
ம். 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 ஆ. ஓகே ஓகே பொண்ணு பக்கம்.
வந்துட்டு ஆமா வந்துட்டு இது வரைக்கும் ரெண்டு வருஷம் ஆகுது, இது மாதிரி செக்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி பிரச்சனை.
ஆ. ம். ம். செக்ஸ் பண்ணல. ஆ. ம்.
doctor இட்டுன்னு வராங்க. ஒரு ஆறு மாசம் அவங்க பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிரிச்சுட்டாங்க.
ம்.
அவர் அப்புறம் இட்டுன்னு வராங்க.
ம்.
இட்டுன்னு வந்து செக் பண்ணி பார்த்தா அந்த பையனுக்கு தும்மாந்தோடு தான் இருக்குது உறுப்பு.
ம். ஐயோ, ஏன் சார் அது க்ரோத் ஆகலைங்களா?
அவன் காலேஜ் படிக்கும் போதும் படிக்கும் போதும் ஃபுல்லா கையடிச்சு கையடிச்சு சின்னதாகிட்டான்.
ம். ஐயோ ஐயோ. ம்.
இப்போ அவனுக்கு நிர்வாணமா பார்த்தாலோ ஒரு பெண்ணை கட்டி பிடிச்சாலோ முத்தம் கொடுத்தாலோ ஓரலா பண்ணாலோ அந்த உணர்ச்சியே போயிடுச்சு.
அந்த உணர்ச்சியே இல்ல, போயிடுச்சு. ம்.
அவன் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப கல்யாணம் ஆகி மூணு வருஷம் லைஃப் வீணா போச்சு.
ம்.
இதுதா. அப்புறம் அந்த அப்பாட்ட சொன்னோம், அது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க படுக்கிறது இல்லைன்னு.
ம்.
அப்புறம் கண்டுபிடிச்சும் போது வீக்காகிறாருன்னு. இப்ப சந்தோஷமா குழந்தையோட இருக்காங்க.
அது உங்கனால.
என் ட்ரீட்மெண்ட்னால என் ட்ரீட்மெண்ட்னால அவங்கள சேர வச்சேன்.
ம். உங்க ட்ரீட்மெண்ட்னால. ம்.
அது உறுப்பு உறுப்பு பெருசாக்கினேன், ஆண்மை அதிகமாக்கணும்.
அத நீங்க பெருசு பண்ணீங்களா சார்? ஆ.
வயசு இருபத்தி சின்ன வயசு தான், அதெல்லாம் அவனுக்கு வந்து வளரும்.
சின்ன பையன். ஆ. ஆமா.
வயசான காரணத்துக்கு தான் உறுப்பு வளராது.
Okay okay.
ஒரு குறிப்பிட்ட பருவத்துல சிறிய உறுப்புகள் பெரிதாகும். குழந்தை பிறக்கும் போது எவ்வளவு பெருசு இருக்குது?
ரொம்ப சின்னது.
தும்மாந்தோண்டு இருக்குது.
ம்.
அதே அஞ்சு வயசு, ஏழு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு என்ன ஆகுது?
பெரிய லெவல் ஆயிடுது.
பெருசாகுது. அப்ப வளரும் தன்மை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ஆமா, தாஸ் இருக்குன்னு அர்த்தம். ஆமா ஆமா ஆமா.
அப்ப என் நண்பர்கள் ஆண்களே, தயவு செய்து ஆண் உறுப்பு சிறிதா இருந்து கல்யாணம் பண்ணாதீங்க.
ம்.
ஆண்மை குறைவுன்னு இருந்தா கல்யாணம் பண்ணாதீங்க. உங்க மனைவியை சந்தோஷமா வச்சுக்க முடியாதுன்னு உங்க மனசுல பட்டுச்சுன்னா திருமணம் செய்து கொள்ளாதீங்க.
ரைட்.
உங்க லைஃப் வீணாயிடும். முன்கூட்டியே வாங்க.
ஆ.
தப்பு பண்ணிட்டு இருப்பீங்க, தெரியாம நண்பர்கள் கூட தப்பு செஞ்சிருப்பீங்க. முன்கூட்டியே வாங்க.
ட்ரீட்மெண்ட் எடுத்து.
ஆண்மை இல்லைன்னு சொல்லுங்க.
ம்.
நாடி பிடிச்சி பாக்குறேன், என்னென்ன பிரச்சனையால குறைஞ்சு போச்சுன்னு கண்டுபிடிச்சி ஆண் உறுப்பை வலிமையாக்கி ஆண்மையை வலிமையாக்கி நீண்ட நேரம் உங்க மனைவியோட சந்தோஷமா இருக்க வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
உங்களோட பொறுப்பு. ம்.
கண்டிப்பாக திருமணத்திற்கு முன்னால வந்தீங்கன்னா சந்தோஷமா வா தம்பின்னுவேன்.
ம்.
திருமணம் ஆகிட்டு பொய் சொல்லிட்டு வந்தேன்னா கோபமா திட்டி தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்.
சரி.
புரியுதா? ஏன்னா அவ்வளவு கோபம் உங்க மேல எனக்கு இருக்குது.
<laughs> ம்.
கல்யாணத்துக்கு முன்ன வந்து நல்லா உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கின்னு நீ கல்யாணம் பண்ணிட்டு வச்சுக்க, அந்த பொண்ணு உனக்கு அடிமை.
ம். ம்.
ஆனா கல்யாணத்துக்கு முன்ன பொய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டுனா அந்த பொண்ணுக்கு நீயே அடிமை. அதால தயவு செய்து உன்னுடைய ஆன்ம சக்தி இல்லாமல் தயவு செய்து திருமணம் செய்து கொள்ளாத.
ம்
அந்த பொண்ணு வாழ்க்கை வீணாக்காத. குடும்பத்துல பிரச்சனை வரும், சண்டை வரும், பஞ்சாயத்து வரும், சந்தேகங்கள் வரும், டைவர்ஸு கோர்ட்டு அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் முழு ஆண்மகனா இருக்கிறதுக்கு, நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என் பேச்சை கேளுங்க.
ம்
ஆண்மை என்பது ஒரு ஆணுக்கு முக்கியம். புகை பிடிக்காத, மது குடிக்காத, போதைக்கு அடிமையாகாத, உன் ஆண்மையெல்லாம் போயிடும், உன் லைஃப் போயிடும். அதாவது தயவு செய்து அணுக்கள் இல்லைனாலும் ஆண்மை இல்லைனாலும் என்கிட்ட வாங்க. நான் கேப்சூல் வச்சிருக்கேன், லேகியம் வச்சிருக்கேன், ட்ரீட்மெண்ட் தரேன். நல்லா ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா doctor வந்து உங்களுக்கு கரெக்டான சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, என்னால வந்து அவங்கள இமீடியட்டா லீக் ஆகுது, மேற்கொண்டு என்னால ப்ரொசீட் பண்ண முடியல செக்ஷுவல் லைஃப்லனா கண்டிப்பா doctor வந்து பாருங்க. இல்லைன்னா இங்க கீழே வந்து நாங்க நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி doctor கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். Thank you so much.